எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் நிற்கின்ற இந்த இடம் மிசிசாகாவின் டவுன் டவுன் என்று அழைக்கப்படுகின்ற மைய பகுதியாக இருக்கிறது. இங்கேதான் ஒன்டாரியோ மாகாணத்தின் மிகப்பெரிய ஸ்கொயர் ஒன் ஷாப்பிங் மால் என்று அழைக்கப்படுகின்ற வணிக வளாகம் இருக்கிறது. இதற்கு அருகாமையில் மெர்லின் மன்ரோ ட்வின் டவர், அதாவது இரட்டை கோபுர வடிவிலான கொண்டோக்கள் காணப்படுகின்றன. அவற்றை நாங்கள் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. முறையே 50 மாடிகள், 56 மாடிகளை கொண்ட இக்கொண்டோக்களில் ஒவ்வொரு தளங்களும் ஓவல் போன்ற வடிவமைப்பில் காணப்படுகின்றன. அடியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக திரும்பி மேலே செல்வது பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கிறது. அடித்தளத்திலிருந்து 56வது தளம் 209 பாகை திரும்பி இருப்பதை காணக்கூடியதாக உள்ளது. தொடர்ந்து இந்த ஸ்கொயர் ஒன் ஷாப்பிங் மாலை நாங்கள் பார்க்கலாம், வாருங்கள். கனடாவின் 10 மாகாணங்களில் மிகப்பெரிய மாகாணமாக ஒன்டாரியோ மாகாணம் இருக்கிறது. ஒன்டாரியோ மாகாணத்தின் தலைநகரம் டொரண்டோ. இந்த டொரண்டோ நகரத்திலிருந்து ஏறக்குறைய 25 கிலோமீட்டர் தொலைவில் மிக பழமை வாய்ந்த மிசிசாகா என்ற அழகிய நகரம் இருக்கிறது. இந்த நகரத்தின் மையப்பகுதியில்தான் ஸ்கொயர் ஒன் என்ற ஷாப்பிங் மால் இருக்கிறது. கனடாவின் மிகப்பெரிய ஷாப்பிங் மாலாக அல்பர்டா மாகாணத்தின் தலைநகரான எட்மிண்டனில் உள்ள வெஸ்ட் எட்மிண்டன் மால் காணப்படுகிறது. அதாவது கனடாவின் மிகப்பெரிய ஷாப்பிங் மாலாக வெஸ்ட் எட்மிண்டன் மாலும், இரண்டாவது பெரிய ஷாப்பிங் மாலாக இந்த நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற ஸ்கொயர் ஒன் ஷாப்பிங் மாலும் காணப்படுகின்றன. இந்த ஸ்கொயர் ஒன் ஷாப்பிங் மாலிற்கு நான்கு பக்கங்களிலும், நான்கு திசைகளிலும் பிரதான தெருக்கள் இருக்கின்றன. இந்த ஷாப்பிங் சென்டர் சதுர வடிவமைப்பில் இருப்பதால் இது ஸ்கொயர் ஒன் ஷாப்பிங் சென்டர் என்று அழைக்கப்படுகிறது. ஒரே கூரையின் கீழ், அதாவது ஒரே கட்டிடத்தில் 350க்கும் மேற்பட்ட வோல்மார்ட் போன்ற வியாபார நிலையங்கள் காணப்படுகின்றன. கனடாவின் முன்னணி வங்கிகளின் கிளைகள் இங்கே இருக்கின்றன. இந்த ஷாப்பிங் மாலிற்கு எல்லா பக்கங்களிலும் 1000க்கும் அதிகமான வாகன தரிப்பிடங்கள் இருக்கின்றன. இரண்டு தளங்களை கொண்ட இந்த ஷாப்பிங் மாலில் நாங்கள் கீழ்த்தளத்தில் நிற்கின்றோம். பல நாடுகளின் பின்னணியை கொண்ட மக்கள் பலர் மகிழ்ச்சியுடன் ஷாப்பிங் செய்து கொண்டிருப்பதை நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது.
கிறிஸ்மஸ், நியூ இயர் போன்ற வைபவங்களை முன்னிட்டு இந்த மாலை மேலும் அழகுபடுத்தி இருப்பதையும் நாங்கள் இங்கே காண முடிகிறது. வாருங்கள், தொடர்ந்து பயணிக்கலாம்.
回家在路上再去一个。
நாங்கள் இங்கே பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த நுழைவாயில் இந்த ஷாப்பிங் மாலின் தெற்கு பக்கமாக இருக்கின்ற நுழைவாயிலாக இருக்கிறது. Town hall, celebration centre, library, living art centre போன்ற பகுதிகளிலிருந்து வருபவர்கள் இந்த வாயிலினூடாகத்தான் உள்ளே வருகிறார்கள். இந்த இடத்திலிருந்து பலர் படங்கள் எடுப்பதை நாங்கள் இங்கே காண முடிகிறது. இந்த மிசிசாகா நகரத்தின் மைய பகுதியின் ஏரியல் வியூவை நாங்கள் இங்கே பார்க்கக்கூடிய இருக்கின்றது. தொடர்ந்து இந்த மாலை சுற்றி பார்க்கலாம் வாருங்கள்.
இது ஸ்கொயர் ஒன் ஷாப்பிங் மாலோட மேற்கு பக்கமாக இருக்கிறது. இங்கே தான் மிசிசாகாவின் பஸ் டெர்மினலும் இருக்கிறது. வேறு பல கடைத்தெருக்களையும் நீங்கள் இங்கே காணலாம். நயகரா ஃபால்ஸ் செல்கின்ற 403 ஹைவேயும் இந்த பக்கத்திலே தான் இருக்கிறது. மோலின் உள்ளே ஒரு சில பகுதிகளை நீங்கள் இந்த காணொளியில் பார்த்தீர்கள். முழுவதுமாக பார்க்க விரும்பினால் டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பதிவிடலாம். இத்துடன் இக்காணொளி நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம்.